என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ராயேல் யாரிடமும் எத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர் எசாயா மெசியாவின் காலத்தின் நிகழ்வுகளாக குறிப்பிட்டதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் சிந்திக்கிறோம். இதில் சிறப்பாக புறவினத்தார் அடையும் நன்மைகளை நாம் உற்று நோக்க வேண்டும். மக்களினங்கள் ஆண்டவரின் கோயிலுள்ள மலை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். வேற்றினத்தார் பலர் அங்கு வருவர். அவர் வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார், பல இன மக்களுக்கு தீர்ப்பளிப்பார் என மெசியா பிற இனத்தவரையும் தன் நன்மைகளால் நிரப்புகிறவராக காட்டப்படுகிறார். இதே கண்ணோட்டத்திலே புதிய மோசேயாகவும் எதிர்பார்க்கப்பட்ட மெசியாக மெசியாவாகவும் மத்தேயுவினால் சித்தரிக்கப்படும் ஜேசு தனது பணியை புற இனத்தாருக்கு விரிவுபடுத்துவதன் ஒரு சான்றாக இன்றைய நற்செய்தி அமைகிறது. நூற்றுவத் தலைவன் புறவினத்தவனாக இருந்தாலும் ஜேசுவின் வார்த்தைக்கு உள்ள வல்லமையை உணர்ந்திருந்தான். தான் அதிகாரத்திற்கு உட்பட்டவனாயிருந்தும் தனது வார்த்தையின் வல்லமையை அவன் உணர்ந்திருந்தான். ஆனால் ஜேசுவை ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல பணிக்கிறான். ஜேசுவும் அவரது நம்பிக்கையை பாராட்டுகிறார். அவனது ஊழியனுக்கு குணமளிப்பதன் மூலம் ஏசாயா எதிர்பார்த்த மெசியாவின் காலத்தை நிறைவாக்குகிறார். கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியிலே அமர்வர் என்பதை தன் புதுமையின் வழி உறுதிப்படுத்துகிறார். எனவே ஜேசுவின் இறையரசு பணி இனம், மதம், மொழி, நாடு எனும் எல்லைகளை கடந்தது. இப்பணியை ஏற்றிருக்கும் நாம் இந்த வரையறைகளையும் எல்லைகளையும் கடந்து இறையரசை எல்லோருக்கும், குறிப்பாக ஏழைகள், ஒடுக்கப்பட்டோர் மற்றும் முகமிழந்து தொலைவில் சமுதாய விளிம்பில் உள்ளோருக்கு உரியதாக்குவோம்.
திருவருகை காலத்தை ஆண்டவர் இயேசு வருகின்ற ஆயத்த காலமாக மாற்றுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதயக்காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழிமாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.